விஜய்க்கு வந்த தைரியம். கடந்த 13ஆம் நாள் முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தேர்தல் பிரச்சாரத்தில் நடிகர் விஜய் ஈடுபட்டு வருகிறார். முதல் சனிக்கிழமை திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கியவர் அன்றே அரியலூருக்கும் சென்று பெரம்பலூர் செல்ல முடியாமல் சென்னைக்கு வந்துவிட்டார். இரண்டாவது சனிக்கிழமையில் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு சென்று வந்தார். மூன்றாவது சனிக்கிழமையான இன்று நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்தார். பொதுவாக விஜய் போகும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட்டம் பெருமளவுக்கு கூடுகிறது. அது அனைத்தும் ஓட்டாக மாறுமா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் பேச்சு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்றால் கேள்விக்குறியே. அவர் பேசுவதே மொத்தம் 10 நிமிடங்களுக்கு மேல் இல்லை. இவருடைய 10 நிமிட பேச்சை கேட்க ஒரு நாள் முழுக்க காத்திருக்கும் தொண்டர்களை என்னவென்று சொல்வதென்றே தெரியவில்லை. ஆரம்பத்தில் விஜயுடைய பேச்சில் சில தடுமாற்றங்கள் இருந்தன. பல படங்கள் நடித்து வசனம் பேசி பழக்கப்பட்ட ஒருவர் பேசும்போது நடிகர்களின் திறமைகள் எந்த அளவுக்கு உள்ளது என்பது தெரிய வருகிறது. இன்று நாமக்கல்லில் பேசும்போது தவெக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்று பேசிவிட்டு பின்னர் தனது தவறினை உணர்ந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்கிறார். ஒரு வாரம் வீட்டில் இருப்பவர் நன்கு பேசி ஒத்திகை பார்த்துவிட்டு வந்து பேசினால் நன்றாக இருக்கும். ஏனெனில் இவரது இது போன்ற பேச்சுக்களால் போக போக எதிர்மறை விமர்சனங்கள் வருவதற்கு வழிவகுத்துவிடும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கவிதையை எழுதியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அவர்கள். அவர் பெயரை கூட நினைவில் வைத்துக் கொள்ளாமல் பேப்பரை பார்த்து படிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதையெல்லாம் விஜய் மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு என்று பாடியதும் இதே நாமக்கல் கவிஞர்தான். இது போன்ற சில முக்கியமான பாடல்களை மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டால் பேப்பரை பார்த்து படிக்கும் நிலை ஏற்படாது. ஆரம்பத்தில் பெயர் சொல்லி விமர்சிக்க பயப்படுகிறார் என்று விஜய் மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. பின்னர் மெதுவாக பெயர் சொல்லி விமர்சிக்க ஆரம்பித்தார். அவருக்கு கூடும் கூட்டத்தை பார்த்த பிறகு அவருக்கே ஒரு தைரியம் வந்துவிட்டது போல் தெரிகிறது. அதனால் எதிர்க்கட்சிகளை விமர்சித்து பேச ஆரம்பித்து விட்டார். இதுவரை பாஜக மற்றும் திமுகவை மட்டுமே விமர்சித்து வந்தவர் இப்போது அதிமுகவையும் விமர்சிக்க தொடங்கியுள்ளார்.
அடுத்த சனிக்கிழமை நாம் தமிழர் கட்சியையும் விமர்சிக்க தயங்க மாட்டார். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையாக வெளியில் வருவது போலவே தைரியமும் ஒவ்வொரு சனிக்கிழமையாக வருகிறது என்றே தோன்றுகிறது. பாஜக கூட்டணியை விஜய் விமர்சிக்கிறார். இதற்கான காரணம், விஜய் கட்சி ஆரம்பித்தவுடனே அதிமுகவோடு கூட்டணி பேசியதாகவும், தொகுதிகளை பாதி பாதியாக பிரித்துக் கொள்வது என்றும், முதல்வர் பதவியை தலா 2.5 ஆண்டுகள் பகிர்ந்து கொள்ளலாம் என்றும், அதிலும் முதல் 2.5 ஆண்டுகள் தவெக தான் ஆளும் என்றெல்லாம் நிபந்தனைகள் விதித்ததாகவும், இந்த நிபந்தனைகளையெல்லாம் கேட்டு வெறுப்படைந்த எடப்பாடி பழனிசாமி அதன் பிறகுதான் பாஜகவோடு கூட்டணி வைத்ததாகவும் ஒரு கருத்து இருந்து வருகிறது. இப்போது அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிப்பதன் மூலம் அந்த செய்தி உண்மை என்றே எண்ண தோன்றுகிறது. தன்னோடு கூட்டணி வைக்காமல் பாஜகவோடு கூட்டணியை வைத்த கோபத்தால் தான் அதிமுகவை விமர்சிக்க தொடங்கியதாக தெரிகிறது. என்ன நடந்தது என்பது எடப்பாடி வாய் திறந்தால்தான் உண்மை நிலவரம் தெரிய வரும். இவர் விமர்சிக்கும் போது பதிலுக்கு அவர்களும் எதிர் விமர்சனத்தை வைப்பார்கள். அப்போது இந்த உண்மை வெளிவரலாம். அதுவரை நாம் பொறுத்திருக்க வேண்டும். கடந்த தேர்தலில் வெளியிடப்பட்ட திமுக தேர்தல் அறிக்கையை நன்றாக படித்து அந்தந்த பகுதிக்கு செல்லும் போது இதையெல்லாம் வாக்குறுதி கொடுத்தீர்களே, செய்தீர்களா என்று மக்களை பார்த்து கேட்பது என்பது, நீங்கள் செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா என்று பொதுமக்களை பார்த்து ஜெயலலிதா கேள்வி எழுப்பியதை நினைவு கூற வைக்கிறது. ஓரிடத்தில் பேசும்போது என்னையா பணம் பணம், இந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்று பேசினார். இதே வசனத்தை விஜயகாந்த் ஏற்கனவே பேசியுள்ளார். விஜயகாந்த் பேசிய அதே டோனில் தான் விஜயும் பேசினார். ஆக தனக்கு முன்னால் பேசிய தலைவர்களின் சாயல் விஜய் பேச்சில் வெளிப்படுகிறது. அதை குறைத்துக் கொண்டு தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொள்ள வேண்டும். விஜய் பேசும் 5 அல்லது 10 நிமிடங்களுக்குள் 5-6 ஆம்புலன்ஸ் வருவது வேடிக்கையாக இருக்கிறது. இன்று கரூரில் நடந்த கூட்டத்தில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது முதலில் 2 ஆம்புலன்ஸும் அதன் பிறகு ஒரு ஆம்புலன்ஸும் என மொத்தம் 3 ஆம்புலன்ஸுகள் வந்தன. அது எப்படி சரியாக விஜய் பேசும்போது மட்டும் ஆம்புலன்ஸ் வருகிறது என்றே தெரியவில்லை. விஜய் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பிருந்தே பெருமளவுக்கு கூட்டம் கூடிவிடுகிறது. அப்போதெல்லாம் எந்த ஆம்புலன்ஸும் அந்த இடத்திற்கு வந்ததாக தெரியவில்லை. சரியாக விஜய் பேசும்போதுதான் ஆம்புலன்ஸ் வருகிறது. இதே போல எடப்பாடி கூட்டத்திலும் ஆம்புலன்ஸ் பிரச்சனை பெரிதாக பேசப்பட்டது. எனவே ஆளும் கட்சியினர் ஆம்புலன்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
மக்கள் ஒவ்வொன்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை அனைத்தும் தேர்தலில் எதிரொலிக்கும். எனவே விஜய்க்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காமல் சுதந்திரமாக பேச விடுங்கள். அதுதான் நல்ல ஜனநாயகமாக இருக்க முடியும். ஜனநாயக அமைப்பில் மக்கள்தான் எஜமானர்கள். அரசியல்வாதிகள் அனைவரும் அவர்களுக்கு ஊழியம் செய்யும் ஊழியர்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும் போதும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள குறைகளை பேசுவது மக்களிடம் எடுபடுகிறது. ஆனால் அதனை இன்னும் ஆழமாக பேச வேண்டும். விஜய் பேசும் பேச்சு நடைமுறை பேச்சாக இருந்தாலும் அதில் நிறைய ஆங்கில வார்த்தைகள் வந்து விடுகின்றன. இதுவரை எத்தனையோ தலைவர்கள் பேசியுள்ளார்கள். யாருடைய பேச்சிலும் இவ்வளவு ஆங்கில சொற்கள் வரவில்லை. எனவே முடிந்தவரை விஜய் தமிழ் சொற்களை பயன்படுத்தினால் அவருடைய பேச்சால் ஈர்க்கப்படும் ரசிகர்களோ அல்லது தொண்டர்களோ அவர்களும் இதனை கடைபிடிப்பார்கள். அதன் மூலம் மொழி கலப்பு பெருமளவு குறையும். தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழி என்பதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் தொண்டர்கள் அனைவரும் அதிகபட்சமாக பார்த்தால் 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர் கூட்டமாக உள்ளது. இவ்வளவு பெரிய இளைஞர் சக்திக்கு விஜய் நல்ல வழிகாட்ட வேண்டும், நல்ல நெறியை கற்பிக்க வேண்டும், ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். அறிவுபூர்வமாக செயல்படுவதற்கான அத்தனை வழிகளையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய நிலையில் விஜய் உள்ளார். விஜயை நம்பி ஒரு பெரும் கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தை பொறுப்புமிக்க தலைவர்களாக மாற்றுவது விஜயின் கையில்தான் உள்ளது. இறுதியாக இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் தான் நடிகர்கள் நாடாள முடியும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கி வைத்திருந்தது. அதில் தற்போது ஆந்திரா திருந்திவிட்டது. தமிழ்நாடு மட்டும் இன்னும் திருந்தியதாக தெரியவில்லை. ஒருவேளை திருந்தியிருந்தால் விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் கூடியிருக்காது. பக்கத்தில் உள்ள கேரளாவை பார்த்தாவது தமிழர்கள் திருந்த வேண்டும். நடிப்பு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்கிற புரிதல் தமிழர்களுக்கு வர வேண்டும். எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து காணாமல் போனார்கள். அந்த வரிசையில் விஜய் சேருவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த பதிவு முடிக்கும் தருவாயில் வந்த அதிர்ச்சியான செய்தி ஒன்று. கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் ஏறத்தாழ 34 பேர் உயிரிழந்துள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. 34 பேர் பலியான பிறகும் அதை கண்டு கொள்ளாமல் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து சென்னைக்கு புறப்பட்டுள்ளார். செய்தியாளர்கள் திருச்சி விமான நிலையத்தில் பலி குறித்து கேள்வி எழுப்பும்போது எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் சென்றுள்ளார். இப்படிப்பட்ட பொறுப்பற்ற ஒருவர் நாளைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக வந்தால் எப்படி பொறுப்பற்று இருப்பார் என்பது நன்றாக தெரிகிறது. ரசிகர்களே, திருந்துங்கள். இல்லையென்றால் இப்படித்தான் நீங்கள் சாக வேண்டியது இருக்கும்.